யோசிங்க, ஸ்டாப் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க, நான் கேட்குறவங்கள்ட்ட எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறேன். இப்போ உங்கள்கிட்ட தான் கேட்குறேன், எப்படி இருக்கீங்க? காலை வணக்கம் காய்ஸ், எப்படி இருக்கீங்க? உங்கள்கிட்ட தான் கேட்குறேன், எப்படி இருக்கீங்க? HOW ARE YOU? நல்லா இருக்கீங்களா? நீ ஹாவுமா? கொஞ்ச நேரம் யோசிங்க, ஸ்டாப் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க, நான் கேட்குறவங்கள்ட்ட எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறேன். இப்போ என்கிட்ட ரிப்ளை பண்ணுங்க. நீங்கள் இப்போ என்ன ரிப்ளை பண்ணுறீங்களோ அதான் வந்து நீங்களாக இருப்பீங்க. தப்பாக நினச்சிக்காதீங்க. ஓகே, இப்போ சும்மா நீங்கள் என்கிட்ட கேளுங்களேன், வணக்கம் டாக்டர் சாம், எப்படி இருக்கீங்க? செம்மையாக இருக்குன்னு சொல்லுவேன். செம்மையாக இருக்கும் ப்ரோ, சாவடி சாம்பார். நான் சும்மா உங்களுக்கு சந்தோஷப்படுத்தணும் அப்படிலாம் ஒன்றும் இல்லை காய்ஸ். இந்த கொடுக்கப்பட்ட இந்த வாழ்க்கை, இன்றைக்கி நான் காலைல ஏஞ்சிருக்கேன் காய்ஸ். இன்னைக்கு காலைல நான் கண்ணு திறந்தோடனே எனக்கு அவ்வளோ சந்தோஷம். டெய்லி எனக்கு அப்படி தான் ஃபீல் பண்ணும். நான் வந்து உலகத்தை மாற்றணும், உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இன்றைக்கி நான் உயிர் வாழ்கிறேன்ல, இன்றைக்கி காலையில் வந்து தூக்கத்துலேருந்து சந்தோஷமாக ஏஞ்சிருக்கேன். எனக்கு பிடிச்சவங்களை நான் பார்க்க போகிறேன். நான் யார் யார் மேலே ஆசை வச்சுருக்கணும், யார் யார் என் மேலே ஆசை வச்சுருக்காங்களோ அவங்கள நான் பார்க்க போகிறேன். என் டாக்ஸ்லாம் பார்க்க போகிறேன். எனக்கு பிடிச்ச சாப்பாடு சாப்பிட போகிறேன். எனக்கு பிடிச்ச விஷயம் செய்ய போகிறேன். எனக்கு என்னென்ன வேணுமோன்னு சொல்லிட்டு அதை நோக்கி நான் அந்த தேடலில் இறங்க போகிறேன், உழப்ப கொட்ட போகிறேன். சரிங்களா? ஸோ அது செய்கிறதுக்கு இந்த உயிர் இருக்குல்ல, அப்போ நான் ஜெயிச்சுட்டு இருந்தேன் காய்ஸ். வேறு என்ன வேணும் எனக்கு சொல்லுங்கள்? உங்களுக்குள்ள அந்த தேய்ச்ச உணர்வு வந்துருச்சுன்னா காலைல நீங்கள் ஏங்கும் போது I am winning now, you know, I'm a winner, okay, I'm successful. கால் எத்தனை பேர் தூக்கத்தில் இறந்து போகிறாங்க தெரியுமா காய்ஸ்? இப்போ நீங்கள் கூகுள் பாருங்கள். நான் இப்போ உங்களுக்கு அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்ல மாட்டேன். நீங்கள் போய் கூகுளில் நீங்களே பாருங்கள், எத்தனை பேர் தூக்கத்தில் இறந்து போகிறாங்க தெரியுமா? சாரி, ஆன் சீரியஸ் நோட், நீங்கள் தூக்கத்தில் இறந்துட்டீங்கன்னா தப்பாக நினச்சிக்காதீங்க காய்ஸ். ஓகே, நினச்சி பாருங்கள், எவ்வளோ பேர் நீங்கள் மிஸ் பண்ணுவீங்க. எத்தனை பேர் சாரி கேட்கணும், சாரி கேட்கணும், சாரி கேட்கணும் போயிருப்பீங்க. இதை செய்யணும், இந்த கடையில் போய் சாப்பிடணும், எப்பவுமே தாண்டி போயிட்டே இருப்பீங்க. திடீர்னு சியாப்னா என்ன பண்ணுவீங்க? நிம்மதி இல்லாத சாவுன்னு சொல்லுவாங்க பெரியவங்க. இதான் நினைக்கிறேன் நிம்மதி இல்லாத சாவுன்னு. ஸோ காய்ஸ், இப்போ நான் கேட்குறவங்கள்ட்ட எப்படி இருக்கீங்க? எனக்கு தெரியும் நீங்கள் சொல்லுவீங்க செமையா இருக்கேன்னு. ஸோ செமையா இருங்க. என்ன நடந்தாலும் கதையே இல்லை, கதை கட்ட. ஓகேவா? நம்பிக்கையை விடாதீங்க. நான் அவ்வளோதான் சொல்லுவேன். உங்கள் உடம்புகிட்ட சொல்லுங்கள், உங்கள் மைண்ட்டை சொல்லுங்கள், நீங்கள் கரெக்டாக இருக்கீங்கன்னு. நீங்கள் கொடுத்து வச்சுவங்க நீங்கள் சொல்லுங்கள். ஆசைப்படுங்க, டெய்லி கரெக்டாக ஆசைப்படுங்க. யாருக்கும் துரோகம் நினைக்காதீங்க. உங்கள் பாதையில் நீங்கள் பாட்டுக்கு போயிட்டே இருங்க. நான் அடித்து சொல்லுவேன், அந்த ஆண்டவன் வந்து உங்களுக்கு ஆசைப்படுறது எல்லாமே கொடுப்பான். வேறு ஒன்றும் இல்லை காய்ஸ், சரிங்களா? இதை பற்றி பேசணும்னு நினச்சேன், கொஞ்சம் எமோஷனல் ஆகிட்டேன்னா. வேற என்ன, ஹாப்பியாக இருங்க. ஹாய் ஆன் ஹாப்பினஸ் சட்டையை காமிச்சிட்டா.
இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் தான் வாழ்க்கை. நீங்கள் நல்லா இருக்கணும், உங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லி signing off, Dr. Sam. Peace.